Second semifinal match Chettipichampatti versus Vetri C C ரெண்டு டீமுக்கான மேட்ச் அஞ்சு ஓவர். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது தீபன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட மாறி ஃபர்ஸ்ட் பாலே சிங்கிள் வர்றாங்களான்னு பார்த்தா டாட் பால். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு மாறி. ஸோ நேற்று டேவில் ஆஸ்கர் சிசி ஜாக்க ஜோக்கர் ஸ்போர்ட்ஸுக்காக விளையாண்டுருந்தாங்க. ஸோ அவங்கள ஜெயிச்சு மேலேறி வந்த டீம் இங்கே வெற்றி சிசி. ஸோ மேட்சை பார்க்காதவங்க பாருங்கள், தரமான மேட்சாக இருந்துச்சு. சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்க. செகண்ட் ஒன் ஆ ஸ்டாருங்க இங்கே அலட்சியமாக அடித்தார் தீபன். பேட்லேருந்து முதல் ஆறு. இந்த மேட்சுக்கான முதல் ரன்னை ஆறாம் மாற்றி கொடுக்குறாரு இங்கே தீபன்.
Asarŋayŋa.
Chance for one bounce கொடுத்துருக்காங்க. டாட் பால் போன பால் ஒரு ஒன் பவுன்ஸு. நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு லாங் ஆஃபில். கவர்ஸ் ஃபீல்டர் தான் விரட்டி வரணும். பாலுக்கு வந்துடுறாங்களா? கையில் பட்டு பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. மிஸ் ஃபீல்டு பவுண்ட்ரி போயிருக்கீங்க. நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டுதான்னு பார்த்தா சூப்பர் ஸ்டாப்புங்க. எக்ஸலண்ட்டான ஃபீல்டிங்கை போட்டுங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. கேப்பில் செம்ம பாஸாக போகுது. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணலங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ முதல் ஓவராக எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இங்கே ரெண்டு பேட்ஸ்மேனும் ஆளுக்கு ஒரு பவுண்ட்ரி சிக்ஸ்னு கிட்டத்தட்ட பதினேழு ரன்னுக்கிட்ட கொண்டு போயிட்டாங்க. சாரி பதினேழுன்னு சொல்லியிருந்தேன், பதினஞ்சு அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி. செகண்ட் ஓவர் பட எங்கள் கிரி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே சுற்றிக்கிட்டு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணார். இந்த மேட்ச்சில் தெளிவாக பட்டுருச்சு, பந்து போருக்கு போயிடுச்சுங்க. முதல் பந்தே ஒரு பவுண்ட்ரிங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு ஆனால் நேருக்கு நேர் தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களா ஃபீல்டர்? எஸ், நல்லா டேக் அண்ட் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் அடுத்த பால்லே விக்கெட் எடுத்து நல்லா கம்பேக். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் எங்கள் ஐஎஸ்பிஎல் விக்கி தெளிவாக கட் பண்ணார். தேர்ட் மேனில் ஃபீல்டரும் கரெக்டான ஸ்டாப்புங்க. ராம்கி ஃபீல்டர் இருந்தார். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் நேருக்கு நேர் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? லாங் ஆனில் இருந்த ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டாருங்க லாங் ஆஃபுக்கு. அதன் காரணமாக ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை பேட்டில் பட்டாலும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஏமாந்துட்டான்னு சொல்லலாம். ஒரு ஸ்லோ இருக்குங்க. லாஸ்ட் ஒன் கவர்ஸில் ஃபாஸ்ட்டாக போகுது அங்கே ஃபீல்டர். ஆனால் பால் கரெக்டாக ஜம்ப் பண்ணி பிடிச்சாருங்க. நல்லா எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு சிங்கிள். இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் சிக்கனமான ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஓவரை கம்பேர் பண்ணும்போது இங்கே ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ஏழு ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு திரு. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் கோபி ஃபர்ஸ்ட் பாலே எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண முடியலங்க. பால் பம்பாய் போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. Slower variation dot ball. Next one ஆஸ்டாருங்க. கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப தூரத்துக்கு போயிருக்கு. நின்ன இடத்துக்கே தெளிவான ஒரு ஆறு ஒரு ஃபோரை தொடர்ந்து அடிச்சிருக்காரு இந்த ஓவரில் விங்க விக்கி.
ஆஸ்டாருங்க.
நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இந்த முறை ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா ஃபீல்டர் அண்ணாந்துட்டாருங்க. அப்போ அது ஆறு, ஒன் மோர் ஆறை பதிவு பண்ணுறாரு விக்கி. ரெண்டு சிக்ஸ் ஒரே இடத்துல அடிச்சிருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லாப்டர் ஒன் ஏந்திருக்காரு கவர்ஸில், அங்கேயும் ஃபீல்டர் இருக்காங்க, அவரையும் தாண்டிருச்சுங்க. இங்கே பேக் டு பேக் ஆறு பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் மூணு ஆறு ஒரு ஃபோருன்னு இருபது ரனுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிட்டாரு. எக்ஸ்பென்சிவ் ஓவர் அப்படின்னே சொல்லலாம்.
இந்த முறை லாட்
மூணு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல். மேட்சுக்கு நான் அடுத்த ஓவர் பட எங்கள் விஷ்ணு ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல. Yes, it's a one more huge six. இந்த முறை உதயா பேட்டில் இருந்து ரெண்டு பேட்ஸ்மேனும் சிக்ஸ் அடிச்சு கிரவுண்டுக்கு செட்டில் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம்.
போட எங்க விஷ்ணு ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
செகண்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு, ஆனால் ஃபீல்டர் இருக்காங்க. இந்த முறை பால் பம்ப் ஆகுதான்னு பார்த்தா எஸ், பம்பாய் போயிடுச்சுங்க. ஆறு போருன்னு ரெண்டு பேட்ஸ்மேனும் இங்கே கலக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். Third one very close touch time, கொஞ்சம் தான் இல்லைன்னா செம்ப தட்டி இருக்கும். Dot ball. Fourth one ஆ ஸ்டாருங்க, இது கண்டிப்பாக தாண்டி போகும். உதயா பேட்லேருந்து ஒன் மோர் ஆறு. ஸோ ரெண்டு பேட்ஸ்மேனும் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஆடி இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த ஓவர்லையும் பதினாறு ரன்னுக்கிட்ட கொண்டு வந்துட்டாங்க இது வரைக்கும்.
ஆஸ்டார்.
உடச்சி போட்ட பால் திருப்பி தான் விட்டார். அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டைமிங் போதும், பவர் தேவையில்லை. ஒரு பவுண்ட்ரி. ரெண்டு ஆறு ரெண்டு ஃபோருன்னு இருபது ரன்னை கொண்டு வந்துட்டாங்க இது வரைக்கும் இந்த ஓவரில். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை அப்படின்னு நினைக்கிறேன். Chance for fielder. S, நல்லா டேக் அண்ட் இருபது ரன் அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே இழக்கிறாங்க. ஸோ விக்கெட்டோட ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. நாலு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர். ஸோ கண்டிப்பாக பெரிய டிஸ்கஷன், ஒரு பத்து ரன்னுக்குள்ளே போடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருப்பாங்க. ஏன்னா நல்ல பேட்டிங் லைனப் அப்படிங்கிற பட்சத்தில் திருப்பலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக வந்த வெங்கட் நான் சைக்கிள் எண்டில் இருப்பார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் இன்பத் தமிழன் ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க, தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் இங்கே. Second one up to yorking length, excellent delivery அப்படின்னே சொல்லலாம். வித்தே கொடுக்காத பந்து, அதிகபட்சம் சிங்கிள் மட்டும்தான் ஆட முடியுங்கிற மாதிரி ஒரு பந்து. ஸோ விக்கெட்டை சேவ் பண்ணுற மைண்ட் செட்டாக தான் இருக்க முடியுங்கிற மாதிரி ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் அங்கே ஃபீல்டர்ஸ் தடுத்து போட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆ ஸ்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும், ரொம்ப தூரத்துக்கு போயிருக்கு. இந்த மாதிரி சாட்டை எப்போவுமே விக்கி தெளிவாடுவார். ஒய்டியாக்கர் போட்டால் அதை இந்த முறையும் ஆடி இருக்காருன்னு சொல்லலாம். இங்கே
நெக்ஸ்ட் ஒன் ஆ ஸ்டாருங்க. இது கண்
நெக்ஸ்ட் ஒன் ஆ ஸ்டாருங்க. இதுவும் தாண்டிரும்னு நினைக்கிறேன். நேருக்கு நே நைன்டி டிகிரி ஷாட் அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஒன் மோர் ஆறு, பேக் டு பேக் ரெண்டு ஆறு அலட்சியமாக அடிக்கிறான்னு சொல்லலாம். பெரிய டார்கெட்டை நோக்கி இங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட எண்பது ரன்னு கிட்ட. லாஸ்ட் ஒன் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து விட்டு தட்டுன்னு செம்ம பாஸ் ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் வெரைட்டி பாலுக்கும் போயிட்டாங்க. ஒரு மாதிரி டிவைட் ஆனிச்சு. அதுக்கப்புறம் சுதாரிச்சு எடுத்தாருங்க ஃபீல்டர். ரெண்டோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே எண்டாயிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரியே எண்பது அடிச்சிருக்காங்க இங்கே செட்டிப்பிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல். எண்பத்தி ஒன்று டார்கெட் ஃபார் வெற்றி சிசி. பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத செகண்ட் இன்னிங்ஸை. ஸோ எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற பெரிய டார்கெட்டு. ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. இங்கே ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. இங்கே Gopi and Anand. Opening பேட்ஸ்மேனாக சைக்கிளில் இருக்குது ஆனந்த், நான் சைக்கிளில் கோபி. நேற்று எவ்வளோ சம்பவம் பண்ண பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இங்கே Prasanna. First over first one full பேஸில் ஒரு ஏக்கிங் லென்த். இதே மாதிரி தான் குவார்டர் ஃபைனல் மேட்ச்சில் ஒரு ஏக்கர் போட்டு ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். ஸோ அதே மாதிரி மேட்ச் பார்க்குற நிறையா வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிறீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிரசன்னாவோட செகண்ட் ஒன் மேஜிக்கல் டெலிவரி. போன பந்து ஃபுல் பேஸ்னு இந்த பால் ஸ்லோயராக போட்டார். அதன் காரணமாக பேட்ஸ்மேன் ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லலாம். பேக் டு பேக் முதல் ரெண்டு பந்தையும் டாட்டா போட்டிருக்காரு. தேர்ட் ஒன் ஆஸ்டாருங்க. ஸோ டைமிங் அதை தெளிவாக கணிச்சார். அதன் காரணமாக இந்த ஆறு அடித்து இணைச்சாருன்னு சொல்லலாம். இங்கே ஆனந்த் பேட்லேருந்து வர முதல் ஆறு.
ஒன் ஆ ஸ்டாருங்க.
Fourth one full toss behind the ஸ்டம்பில் திருப்பி விட்டுருக்காரு. பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. இங்கே ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். பவுலர் கைக்கு தான் போகும். டாட் பால் பதிவு பண்ணுறாரு. மூணாவது டாட் பால் முதல் பவர் பிளே ஓவரில் இங்கே பதிவு பண்ணுறாரு. லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் கரெக்டான இடத்துல போட்டிருக்காரு. ஒன் மோர் டாட் பால். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு அந்த ஆறு நாலுன்னு போனால் பத்து ரன்னு ரன்னாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். செகண்ட் ஓவர் பட எங்கள் ஸ்ரீனி சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கேட்சை பிடிக்கல. செகண்ட் ஒன் இந்த முறை செம்ம ஹைட்டு, சான்ஸ் ஃபார் ஆறுக்கு வாய்ப்பா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நீ பழனி தடுக்க முடியலங்க. ஆறு போயிடுச்சுங்க. போன பால் லைஃபு, இந்த பால் தெளிவாடி இருக்காரு ஒரு ஆறு.
Third one உடச்சு போட்ட பால் திருப்பி விட்டுருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் உதயா இருக்காரு. நல்லா stop, single. Next one குயிக்காக டெலிவரி, நேருக்கு நேர் நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one full toss திருப்பி விட்டுருக்காரு. ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் போயிருக்கு. பங்கா ரஞ்சித் நல்ல ஸ்டாப் அங்கே. Single. Next one up to yorking, வித்தே கொடுக்காத பந்து, பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லலாம் இங்கே சீனி கையிலேருந்து. ஸோ இந்த டாட்டோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே. ரெண்டு ஓவருக்கு இருபது. தேர்ட் ஓவர் போட தீபன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. அலட்சியமான ஒரு ஆறு அப்படின்னு சொல்லலாம். முகத்தை திருப்பிக்கிட்டு நேருக்கு நேர் அடிச்சாருங்க. சூப்பர் சிக்ஸ் இங்கே ஆனந்த் பேட்டில் இருந்து.
ஃபர்ஸ்ட் பாலே.
செகண்ட் ஒன் தரையிட தரையாக நேருக்கு நேர் போகுது. அங்கே வெக்கிருக்காரு ஃபீல்டர். சிங்கிள். தேர்ட் ஒன் ஆஸ்டாருங்க, நேருக்கு நேர். ஸோ இதுக்கு முன்னாடி லெஃப்ட் பேட்ஸ்மேன் எங்கே அடித்தாரோ அதே இடத்துல நைன்டி டிகிரியில் அடிச்சிருக்காரு ரைட் பேட்ஸ்மேன் இங்கே.
அடிச்சாருங்க. நே
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் அதே இடத்துல, ஆனால் பால் ஹைட்டு தான் போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா? லைனில் வச்சு கூலாக கேட்சை பிடிச்சிட்டாருங்க இங்கே விக்கி. நல்லா டேக்கன். ஸோ நேற்றேவில் மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனால் கோபி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்பில் பட்டு வந்துச்சா காலில் பட்டு வந்துச்சான்னு தெரில. நெக்ஸ்ட் ஒன் காலில் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கான்னு சொல்லலாம். கால் குத்து பந்து. நாலாவது ஒரு படம் எங்கள் விக்கி. ஸோ இந்த ஓவரையும் பத்து ரன் ரேட்டுக்குள்ளே பிடிச்சிட்டாங்க அப்படின்னா மேட்சை கைக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க செட்டிப்பிச்சாம்பட்டி. ஆஸ்டாருங்க, அதுக்கு ஏட்டமே கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பாலே அலட்சியமான ஒரு ஆறு கரெக்டாக அந்த கம்பியில் போய் அடிச்சிருக்கு.
கைக்குள்ள கொண்டு வந்துடும். அடிச்சாருங்க.
செகண்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இந்த முறையும் சான்ஸ் பார் எஸ் ஆறு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பந்து ஆறு. ஸோ கிட்டத்தட்ட இங்கே ஸ்கோரு நாற்பது கிட்ட கொண்டு வந்துட்டாங்க.
அகைன் அடிச்சிருக்கா.
நெக்ஸ்ட் ஒன் கீப்பர் அப் டு போயிருக்காரு. பின்னாடி பிரசன்னா நல்லா ஸ்டாப் ஒயிட் கொடுத்துருக்காங்க. ரிமினி இருக்க பாலுக்கு கிட்டத்தட்ட ஆறு பாலை கிளியர் பண்ணணும். அதில் ஒன்று கிளியரு அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சு இங்கே. ஸோ ஒன் மோர் ஆறு பதிவு பண்ணுறாங்க இங்கே. மூணு சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அடிச்சிருக்காரு இங்கே.
சும்மா ரீமனிக்கு ஒன்பது பாலுக்கு அஞ்சு கிளியர் பண்ணணும். பெரிய சுற்று, ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே dot ball. Next one low full toss கவர்ஸில் அங்கே கார்த்தி இருக்கார் ஃபீல்டர். ஒரு மாதிரி ஜர்க் ஆகிற மாதிரி ஜாலியாக பிடிச்சாரு பால் இங்கே. ஒரு single. Last one up to யாக்கிங். Run ஓட மாட்டாங்க, ஏன்னா ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க அவர் நினைப்பார். இது வரைக்கும் பேட்டில் தெளிவாக போட்டு ஆடிட்டார். ஸோ டாட்டு இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அன் நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று. கடைசி ஆறு பாலுக்கு அஞ்சு சிக்ஸ், முப்பது அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர், ரன்னும் ஓட மாட்டாங்க. பவுலரும் ஸ்டாப் பண்ணிட்டாரு, ஓடவும் முடியாது. Dot ball. Second one குத்துற இடத்துல இந்த ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். இந்த டாட்டோட மேட்சை கிட்டத்தட்ட ஸோ நைன்டி நைன் பர்சன்டேஜ் உறுதி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம் இங்கே செட்டிப்பிச்சம்பட்டி. தேர்ட் ஒன் கிளாசிக் ஆடினாரு, கண்டிப்பாக தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், வெல் பிளேடு. அகைன் ஒரு ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே இம்ப்ரெசிவ் ஆனந்த். ஃபோர்த் ஒன் விரட்டி போய் ஆடி இருக்காரு, அதே இடத்துல போயிருக்கு. விக்கி நல்ல ஸ்டாப் ரெங்குலான்னு பார்த்தா ஓடலை. Dot ball. Next one chance பார், செம்ம ஹைட்டு போயிருக்கு. பங்கா நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க வெற்றி சிசி. பட் வெல் பிளேட். அங்கே கேப்டன் போய் அப்ரிசியேட் பண்ணுறாருன்னு சொல்லலாம். சூப்பராக ஆடி கொடுத்தாரு. தனி ஒருவனாக போராடினாரு. ஸோ இன்னும் ஒரு பத்து இருபது ரன் கம்மியாக அடித்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மேபி மேட்ச்சு இந்நேரம் இவங்க பக்கம் கூட இருந்திருக்கும். Next one Abhi on strike. White. Last one battle பட்டு பிகின் ஸ்டம்பில் வந்திருக்கு பவுண்ட்ரி. பவுண்ட்ரியே போயிருந்தாலும் மேட்சை வின் பண்ண முடியல. எங்கள் ஹாலில் வெற்றி சிசி ஒரு பக்கம் சூப்பராக ஆடினாங்க, நல்ல கேம், பட் மேட்ச் வின் பண்ண முடியல. ஸோ டோர்னமெண்ட்டோட இரண்டாவது அணியாக எங்கள் ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல்.